நம்ம இந்த வீடியோவில் வந்து நைன்த்து சயின்ஸில் இருக்கிற ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு லெசன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு லெசன், ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு லெசன் ரொம்ப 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 முக்கியமான ஒரு லெசன். ஓகே, ஊட்டச்சத்துக்களின் வகைகள் கார்போஹைட்ரேட் கார்போஹைட்ரேட் புரதங்கள், கொழுப்புகள், விட்டமின்கள், தாது உப்புகள் எல்லாமே நம்ம உடம்புக்கு தேவை. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம ஒரே வார்த்தையில் ஊட்டச்சத்து அப்படின்னு சொல்கிறோம். கார்போஹைட்ரேட்டும் குறிப்பிட்ட அளவு நமக்கு தேவை தான், புரோட்டீனும் தேவை தான், கொழுப்பும் தேவை தான், விட்டமின்ஸ் தேவை தான், தாது உப்புகள் எல்லாமே நமக்கு உடம்புக்கு தேவையான ஒன்று தான். இப்போ கார்போஹைட்ரேட் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, குளுக்கோஸ், சுக்ரோஸ் இதுதான் என்ன அப்படின்னா கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட் அப்படின்றதுல கார்பன் இருக்கும், ஹைட்ரஜன் இருக்கும், ஆக்சிஜனும் இருக்கும். இது மூணுமே சேர்ந்தால் ஒரு கரிம கூட்டு பொருளாக தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்போஹைட்ரேட்னா வேறு ஒன்றும் இல்லை, glucose, sucrose, lactose, starch, cellulose இதெல்லாம் தான் வந்து கார்போஹைட்ரேட்டுக்கு எடுத்துக்காட்டு. ஒற்றை சர்க்கரை அப்படின்னா glucose C six H twelve O six. அடுத்து இரட்டை சர்க்கரை சுக்ரோஸ், கூட்டு சர்க்கரை செல்லுலோஸ். ஒற்றை சர்க்கரை இது ஒரு கொஸ்டின் தான். ஒற்றை சர்க்கரை குளுக்கோஸ், இரட்டை சர்க்கரை சுக்ரோஸ், கூட்டு சர்க்கரை செல்லுலோஸ். இது எல்லாமே கார்போஹைட்ரேட்டோட வடிவங்கள். அடுத்தது புரோ புரதங்கள், இதுவும் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று தான். அடுத்தது அமினோ அமிலங்கள். நம்ம உடம்புல ஒன்பது வகையான அமினோ அமிலங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒன்பது நம்ம உடம்புல ஒன்பது அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் உள்ளன. அது என்ன அப்படின்னா phenyl alanine, valine, threonine, threonine, tryp tryptophan, methionine, leucine, isoleucine, lysine, histine histidine histidine அப்படின்றதெல்லாம் அமினோ ஆசிட். ஓகேவா? அமினோ ஆசிட் நம்ம உடம்புலேயே இருக்குது. ஆனால் அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் உடலில் உருவாக்கப்படுவதில்லை. இருப்பினும் ஒன்பது அமினோ ஆசிட் வந்து நம்ம உடம்புலேயே இருக்குது. அடுத்து கொழுப்பு, இது வந்து உணவுகள் மூலம்தான் நம்ம எடுத்துக்கிறோம். கொழுப்பு வந்து நம்ம உடம்புல அந்தளவுக்கு இருக்காது. நம்ம எல்லாமே நம்ம எடுத்துக்கிற உணவுலேருந்து தான் இந்த கொழுப்பு வந்து நம்ம உடலுக்கு செல்லுது. ஓகே, மனித உணவூட்டத்திற்கு அத்தியாவசியமான ஒரு கொழுப்பு அமிலம் என்ன அப்படின்னா ஒமேகா கொழுப்பு. மனித உணவூட்டத்திற்கு அத்தியாவசியமான கொழுப்பு அமிலம் ஒமேகா ஒமேகா கொழுப்பு அமிலம். அடுத்து விட்டமின். விட்டமின் வந்து நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து தான் எடுத்துக்கொள்ளப்படுது. ஓகே, இதில் வந்து ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, ரெண்டுமே முக்கியம். விட்டமின் என்ற வார்த்தையை அறிமுகம் அப்படின்னா விட்டமின் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் பன்கு.
பன்க் அப்படின்றவர் தான் விட்டமின் அப்படின்ற வார்த்தையை அறிமுகம் செய்தவர். விட்டமின் ஏ தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்ட விட்டமின். விட்டமின் ஏ தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்ட விட்டமின். அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். மனித தோலில் விட்டமின் டி உருவாக்க முடியும். நம்ம தோலால் வந்து விட்டமின் டி உருவாகும். எப்படி அப்படின்னா சூரிய சன்லைட் வந்து நம்ம தோலில் படும்போது விட்டமின் டி வந்து உருவாகும். அதனால தான் பிறந்த குழந்தைய என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சன்லைட்டில் காட்டுவாங்க. காலையில் வந்து சன்லைட்டில் காட்டுறதுக்கு காரணம் வந்து இதுதான். சூரிய மனிதனின் தோலில் விட்டமின் டியை உருவாக்க முடியும். மனிதனின் தோல் மீது சூரிய கதிர்கள் விழும்போது குறிப்பாக அதிகாலையில் விட்டமின் டி உருவாக்கப்படுகிறது. குழந்தைங்க அப்படின்னு இல்லை, நம்மளுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா காலையில் அந்த அதிகாலை சூரியனை வந்து பார்க்கலாம். சூரிய கதிர்கள் தோலின் மேல் விழும்போது டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் எனும் பொருள் விட்டமின் டியாக மாறுகிறது. சூரிய கதிர்கள் நம்மளோட தோலில் விழும்போது டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் எனும் பொருள் விட்டமின் டியாக மாறுகிறது. அதனால தான் விட்டமின் டியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சூரிய ஒளி விட்டமின். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். சூரிய ஒளி விட்டமின் எது அப்படின்னா விட்டமின் டி. சூரிய ஒளி விட்டமின் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா விட்டமின் டி தான். விட்டமின் டி கால்சியம் உறிஞ்சுதலுக்கு உதவுவதன் மூலம் எலும்பின் பலத்தை அதிகப்படுத்துகிறது. விட்டமின் டினால எலும்பின் பலம் அதிகரிக்கும். எலும்பின் பலம் அதிகரிக்கும். அடுத்தது தாது உப்பு சத்துக்கள். தாது உப்பு சத்துக்கள் இது பார்த்தீங்க அப்படின்னா பற்கள், எலும்புகள், ரத்தம், தசை மற்றும் நரம்பு செல்களில் இவை அடங்கும். ரொம்ப அதிகமான தாது பொருள் நம்ம உடம்புக்கு தேவையான அதிகமான தாது எது அப்படின்னா கால்சியம் ரொம்ப தேவை, பாஸ்பரஸ் தேவை, பொட்டாசியம் தேவை, சோடியம் தேவை, மெக்னீசியம் தேவை. Calcium, C A, phosphorus, potassium, sodium, magnesium இது எல்லாமே நம்ம உடம்புக்கு அதிகமான தேவை கொண்ட தாதுக்கள். ரொம்ப குறைவான அளவு எந்த தாதுக்கள் தனிமங்கள் தாதுக்கள் தேவை அப்படின்னா கந்தகம், இரும்பு, குளோரின், கோபால்டு, தாமிரம், துத்தநாகம், மேங்கனீஸ், மாலிப்டியம், அயோடின், செலினியம் இதெல்லாம் குறைந்த அளவே போதுமானது. அடுத்தது தினசரி தேவை கொடுத்துருக்காங்க. நம்ம உணவுப் பொருட்களில் தினசரி என்னென்ன எவ்வளோ பர்சன்டேஜ் தேவை, எந்த அளவில் தேவை அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கார்போஹைட்ரேட் எந்தெந்த உணவுப் பொருளில் இருக்குன்னா தேன், கரும்பு, பழங்கள் ஃபுல்லாமே அந்த ஸ்வீட்ஸில் தான் இருக்கும். கார்போஹைட்ரேட்னாவே அந்த குளுக்கோஸ், சுக்ரோஸ், கரும்பு, பழங்கள், முழு தானியங்கள், மாவு சத்து, காய்கறிகள் இங்கெல்லாம் கார்போஹைட்ரேட் இருக்குது. இது வந்து நமக்கு டெய்லி எவ்வளோ தேவை அப்படின்னா நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் தேவை. அடுத்து புரதங்கள் எதில் இருக்குது அப்படின்னா லெக்யூம்கள், பருப்பு வகைகள், கொட்டைகள், சோயாபீன்ஸ், பச்சை காய்கறி, மீன், கோழி இறைச்சி, முட்டை, பால் பொருளில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. நாற்பது கிராம் தேவை. அடுத்து கொழுப்புகள், முட்டை மஞ்சள் கரு, இறைச்சி, நிறைவுற்ற எண்ணெய் இது எல்லாத்துலேயுமே வந்து கொழுப்புகள் இருக்குது. இது முப்பத்தஞ்சு கிராம் தேவை. அடுத்தது இந்த டேப்லெட் காலம் ரொம்ப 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 முக்கியம். ஃபஸ்ட்டு விட்டமின்ஸோட வேதிப்பேர் சொல்லிடுறேன். இது ஒன் டைம் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க விட்டமினோட வேதிப்பேர். பட் இப்போது நடந்த எக்ஸாமில் ரொம்ப பழைய ஒரு பழைய எக்ஸாம் தான். விட்டமின் ஏ வந்து ரெட்டினால், விட்டமின் ஏவோட வேதிப்பேர் ரெட்டினால். விட்டமின் டி வந்து calciferol, vitamin D calciferol. Vitamin K வந்து டோகோபெரால், விட்டமின் கே வந்து பைலோகுயினோன்னு சொல்லுவாங்க, பைலோகுயினோன். ஓகேவா? இது எல்லாமே வந்து கொழுப்பில் கரையும் விட்டமின். கொழுப்பில் கரையும் விட்டமின் என்ன அப்படின்னா ஏடிஇகே, ஏடிஇகே வந்து vitamin A, vitamin D, vitamin E, vitamin K, இது நான்கும் கொழுப்பில் கரையும் விட்டமின். இதுவே நீரில் கரையும் விட்டமின்னா இசி, பியும் சியும் தான் நீரில் கரையும், பியும் சியும் தான், பி ஏ ஒன் ஏ அது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீரில் கரையும். ஓகே, இப்போ வந்து இதில் என்ன குறைபாட்டு நோய் அப்படின்றத பார்க்கலாம். அது ரொம்ப முக்கியம். விட்டமின் ஏ குறைபாட்டினால தோல் நோய் ஏற்படுது, சீரப்தால்மியா அப்படின்னு சொல்கிறாங்க அதை. அடுத்தது நிக்டோலோபியா, கண்ணு தெரியாது. ஆக்சுவலாக கண்ணு தெரியாதுன்னா டோட்டலாக கண்ணு தெரியாமல் இல்லை, அந்த மாலைக்கண் நோய் நிக்டோலோபியா வருது. அதே நேரத்தில் சீரப் சீரோப்தால்மியா தோல் நோய் ஏற்படுது விட்டமின் ஏ குறைபாட்டால். அடுத்து விட்டமின் டி குறைபாட்டால் ரிக்கட்ஸ் வருது. குழந்தைகளில் தான் விட்டமின் டி அதிகமாக பாதிப்படையுது, ரிக்கட்ஸ். அடுத்தது விட்டமின் இ குறைபாட்டால் எலிகளில் மலட்டுத்தன்மை, இனப்பெருக்க கோளாறு, மலட்டுத்தன்மை மற்றும் இனப்பெருக்க கோளாறு இ குறைபாட்டால் வரும். அடுத்தது கே, ரத்தம் உறையா உறைதல் நடைபெறாது, ரத்தம் உறைதல் ரத்தம் உறையாது, ரத்தம் உறைதல் நடைபெறாது. ரத்தம் உறைதல் நடைபெறலைன்னா ரத்தம் வந்துட்டே இருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு இந்த ஒரு படம் ஈட்டின்னு ஒரு படம் எடுத்திருப்பாங்க, அதர்வா ஹீரோ. அதில் அவருக்கு ஏதாவது இது கீறல் ஏற்பட்டுச்சுன்னா பிளட் போய்கிட்டே இருக்கும். அதான் விட்டமின் கே குறைபாடு தான். என்ன அப்படின்னா ரத்தம் உறையணும், ரத்தம் லீக் ஆகுது அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் உறைஞ்சாதான் அது நல்லது. இல்லைன்னா ரத்தம் எல்லாமே வெளியில் போய் இறந்து போயிடுவோம்ல, அதான் ரத்தம் உறைதல் நடைபெறாது விட்டமின் கே குறைபாட்டால். அடுத்தது நீரில் கரையும் விட்டமின் பி ஒன், அதோட வேதிப்பேர் தயமின். நோய் வந்து பெரி பெரி ஏற்படும், beri beri. B B two riboflavin, இதனால் வந்து எரிபோஃப்ளோவினஸ் கீலியாசிஸ் அப்படின்ற ஒரு நோய் ஏற்படுகிறது. அடுத்து விட்டமின் பி த்ரீ நியாசின், இதனால் பார்த்தீங்க அப்படின்னா பெலாக்ரா ஏற்படுது. நியாசினால் pellagra, I mean vitamin B த்ரீயோட வேதிப்பேர் தான் நியாசின். விட்டமின் பி த்ரீயால் பெலாக்ரா ஏற்படும் குறைபாடு நோய். விட்டமின் பி சிக்ஸ் பைரிடாக்சின், இதனால் வந்து டெர்மாட்டிக்ஸ் டெர்மாட்டிக்ஸ் அப்படின்ற ஒரு வகையான நோய் ஏற்படுது. பி டுவெல்னால் உயிர் போகும் அளவுக்கு ரத்த சோகை ரத்த சோகை ஏற்படுது, அது உயிரே போகுமா. சயனோகோபாலமின்னோட அதோட வேதிப்பேர், இது முக்கியமான ஒன்று, பல தடவை எக்ஸாமில் கேட்டது, சயனோகோபாலமின் விட்டமின் பி டுவெல். அடுத்தது விட்டமின் சி, விட்டமின் சி வந்து ஸ்கர்வி குறைபாடு நோய், ஸ்கர்வி.
ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தாது பொருட்களோட குறைபாட்டால் என்ன வருது. First calcium. Calcium குறைபாட்டால் என்ன ஏற்படுது அப்படின்னா எலும்பு வளர்ச்சி குன்றும். எலும்பு வளர்ச்சி குன்றும், மிக குறைவான எலும்பு சட்டக வளர்ச்சி, ஃபுல்லாகவே எலும்பு குறைபாடு தான். கால்சியம் அப்படின்னாவே எலும்பு குறைபாடு தான். அடுத்தது சோடியம். சோடியம் வந்து தசைப்பிடிப்பு ஏற்படுது. தசைப்பிடிப்பு, நரம்பு தூண்டல்களை கடத்த இயலாமை, குறைபாட்டு நோய், நரம்பு தூண்டலை கடத்த இயலாமை. பொட்டாசியம். பொட்டாசியம்னால என்ன ஏற்படுது அப்படின்னா தசை சோர்வு. பொட்டாசியம் வந்து தசை சோர்வு. என்ஏ சோடியம் வந்து தசை பிடிப்பு. என்ஏனா தசை பிடிப்பு, பொட்டாசியம் வந்து தசை சோர்வு. அடுத்து நரம்பு தூண்டலை கடத்த இயலாமை ரெண்டுலேயுமே இருக்குது. ஸோ பொட்டாசியம் வந்து தசை சோர்வு, இதுவே தசை பிடிப்பு அப்படின்னா சோடியம். அடுத்தது இரும்பு. இரும்பு குறைபாட்டினால என்ன வரும் அப்படின்னா இரத்த சோகை. அயோடின் குறைபாட்டினால முன்கழுத்து கழலை காய்டர் ஏற்படும். முன்கழுத்து கழலை காய்டர் ஏற்படும். அடுத்தது புரத குறைபாட்டால் ரெண்டு நோய் வந்து ஏற்படுது. ஒன்று வந்து குவாசியோர், இன்னொன்று மராஸ்மஸ் சொல்லுவாங்க. அதிகப்படியான புரத குறைபாட்டால் ஏற்படுது குவாசியோர்கள். அதிகப்படியான புரத குறைபாட்டால் இது வந்து ஒன்றிலிருந்து ஐந்து வயது குழந்தைகளுக்கு ஏற்படுது. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட் வந்து உணவில் காணப்படும், ஆனால் புரதம் இருக்காது. நம்ம சாப்பிட்ற உணவில் புரோட்டீன் இல்லாமல் கார்போஹைட்ரேட் இருந்துச்சு அப்படின்னா புரோட்டீன் குறைபாட்டால் குவாசியோர் அப்படின்ற ஒரு நோய் வருது. ஒன் ஒரு வயதுலேருந்து ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு தான் வருது. பட் அந்த உணவில் கார்போஹைட்ரேட் இருக்கும், பட் புரோட்டீன் இல்லை. புரோட்டீன் இல்லாதனால இந்த நோய் வந்து ஏற்படுது. அடுத்து மராஸ்மஸ், இது வந்து பிறந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு ஏற்படுது. இந்த வயதில் அவர்களுடைய உணவில் கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரோட்டீன் எல்லாமே கம்மியாக இருக்குது. கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம் எல்லாமே கம்மியாக இருக்கிறதுனால பிறந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு மராஸ்மஸ் ஏற்படுகிறது. ஓகே, அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உணவு சுகாதாரம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை பற்றி பார்க்கலாம். உள்கரணி வெளிக்கரணி. உணவில் காணப்படும் ஈரப்பதம் நொதிகளின் செயல்பாடால் உணவு கெட்டு போகும். நார்மலாகவே உணவில் வந்து ஒரு நொதி ஏற்பட்டுட்டாலோ ஈரப்பதம் ஏற்பட்டாலும் அந்த உணவு ஆட்டோமேட்டிக்காக கெட்டு போயிடும். வெளிக்கரணி அப்படின்னா கலப்படம் சேர்க்கறது, நம்ம ஏதாவது சேர்த்து அந்த உணவை வீணாக்கிறதான் வெளிக்கரணி. உட்கரணி அப்படின்னா உணவில் ஆட்டோமேட்டிக்காகவே ஏதாவது ஒன்று ஏற்பட்டு அந்த உணவு வந்து கெட்டு போகிறது. அடுத்து உணவு பாதுகாப்பு முறைகள். உணவு வந்து உலர்த்துதல் முறையில் பாதுகாப்பாங்க. என்ன அப்படின்னா சில உணவுப் பொருட்களை சூரிய ஒளியில் காய வச்சு உலர்த்துவாங்க. அதை கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து அதை பயன்படுத்துவாங்க. ஸோ அதான் உலர்த்துதல் முறையில் சில உணவுப் பொருட்களை பாதுகாப்பாங்க. அதே மாதிரி புகையிடுதல், புகையூட்டல் மூலம் இந்த இறைச்சி அந்த போ அந்த உணவுகளை பாதுகாக்கிறாங்க. கதிரியக்கம் மூலம் சில உணவுப் பொருட்களை பாதுகாக்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது குளிர் முறையில் பாதுகாத்தல். சில காய்கறி பழங்கள்லாம் அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்கல்ல, அந்த மா கெட்டு போகாமல் இருக்குது. அடுத்து வாழைப்பழத்தை அரை வெப்ப நிலையில் கெட்டு போகாமல் நீண்ட நாட்கள் பாதுகாக்கலாம். அரை வெப்ப நிலைனா வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட ரூம் டெம்பரே டெம்பரேச்சரே அரை வெப்பநிலை தான். இப்போ நம்ம ரூமில் வந்து வாழைப்பழத்தை வச்சு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பழுக்க வச்சு சாப்பிட்லாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா அது வந்து பழுக்காது. அதை தான் அரை வெப்பநிலையில் கூட வாழைப்பழம் பழுக்கும், நீண்ட நாட்கள் அதை பாதுகாக்கலாம், அப்படியே வச்சோம் இருக்கும். அதனை குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் பழுக்க செய்வதற்கு தேவைப்படும் நொதியானது செயலிழந்துரும். அந்த பழுக்கிறதுக்கு தேவையான வாழைப்பழத்தில் இருக்கிற நொதி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது என்ன ஆயிரும்னா செயலிழந்து போயிடும். செல்களை அழித்து பழுப்பு நிறத்தை உருவாக்க காரணமான நொதி அதிகம் செயல்பட்டு அந்த பழத்தோட மேலே மஞ்சள் நிறம் வராமல் இருண்ட பழுப்பு நிறமாக மாறும். ஆக்சுவலாக பழுக்காது, இருண்ட பழுப்பு நிறம் வந்துடும். அடுத்து உறைய வைத்தல் மூலமும் ஒரு உணவுப் பொருளை பாதுகாக்கலாம். அடுத்தது பாஸ்டர் பதனம்னு சொல்லுவாங்க, பாஸ்டரேஷன். பாஸ்டர் பதனம் என்பது திரவ நிலையில் உள்ள உணவுப் பொருட்களை வெப்பத்தின் மூலம் பதப்படுத்துவது. திரவ நிலையில் இருக்க உணவுப் பொருட்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பால் அதெல்லாம் திரவ நிலையில் தானே இருக்குது, அதெல்லாம் வெப்பத்தின் மூலம் பதப்படுத்துறது தான் பாஸ்டர் பதனம். இப்போ பால் அறுபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் முப்பது நிமிடங்கள் கொதிக்க வைக்கப்பட்டு உடனே குளிரூட்டப்படுகிறது. அதனால் பாலில் உள்ள நுண்ணுயிரிகள் எல்லாம் இறந்து போயிடும், அந்த தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகள். அடுத்தது கலனில் அடைத்தல். சில பொருட்களை பாட்டிலில் அடைச்சி வச்சும் பாதுகாப்பாங்க. ஓகே. அடுத்தது இயற்கை உணவு பாதுகாப்பு பொருட்களை சேர்த்தல். உணவு பாதுகாப்பு பொருட்களை சேர்த்தல். ஒரு இப்போ நம்ம சாப்பாட்டில் உப்பு சேர்க்குறோம், சாப்பாடு இல்லை, இப்போ ஊறுகாயில் உப்பு சேர்க்குறோம் அப்படின்னா எதுக்காக? கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான். சில இடங்களில் உப்பு எதுக்காக சேர்க்கப்போ சேர்ப்போம் அப்படின்னா உணவுப் பொருள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவும் உப்பு வந்து சேர்க்குறாங்க. இப்போ பாருங்கள், உப்பினை சேர்க்கும்போது உணவில் உள்ள ஈரப்பதம் ஜவ்வூடு பரவல் மூலம் நீக்கப்படுகிறது. ஜவ்வூடு பரவல் மூலம் ஈரப்பதம் நீக்கப்படுது. அதனால் பாக்டீரியாக்களின் வளர்ச்சி அங்கே தடுக்கப்படுது. பாக்டீரியாக்களின் வளர்ச்சி தடுக்கப்படுகிறது. நுண்ணுயிரி செயல்களின் நுண்ணுயிரி நொதிகளின் செயல்பாடுகள் குறைக்கப்படுகிறது. இதனால் இந்த இறைச்சி, மீன், நெல்லிக்காய், எலுமிச்சை, மாங்காய் இதிலெல்லாம் உப்பு சேர்த்து அதை வந்து பாதுகாக்கிறாங்க. அடுத்தது சர்க்கரையை சேர்த்தல். சர்க்கரையை சேர்த்தும் சில பொருட்களை வந்து பாதுகாக்கிறாங்க. அடுத்து எண்ணெய். எண்ணெய் சேர்த்து இந்த ஊறுகாயிலெல்லாம் எண்ணெய் ஊற்றி காய்ச்சி வைக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். அது எல்லாத்துக்குமே எண்ணெய் சேர்க்கறதுனால சில பொருட்கள் பாதுகாக்கப்படுது. பட் எந்தெந்த பொருளில் என்னென்ன சேர்க்கணுன்றது நமக்கு தெரியணும். அதன் அடிப்படையில் சேர்த்து வச்சோம் அப்படின்னா அதை வந்து பாதுகாக்கலாம்.
அடுத்து செயற்கை உணவு பாதுகாப்பு முறை. அது வேறு ஒன்றும் இல்லை, அந்த sodium benzoate, citric acid, vinegar, sodium meta sodium meta bisulphate, potassium bisulphate போன்றவை ஜாஸ், சாம் ஜாம்கள், ஜெல்லிகள், பதப்படுத்தப்பட்ட உணவு இதெல்லாம் சேர்த்து சில பொருட்களை கொஞ்ச நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் வச்சுருக்காங்க. உலக உணவு தினம் அக்டோபர் பதினாறு. உலக உணவு தினம் ஆண்டுதோறும் அக்டோபர் பதினாறு கடைபிடிக்கப்படுகிறது. அடுத்து உணவு கலப்படம். உணவுப் பொருளில் வேணும்னே எதையாவது ஒன்று சேர்த்தோம் அப்படின்னா அதான் வந்து கலப்படம். உணவில் வேறு ஏதேனும் பொருட்களை சேர்ப்பது அல்லது உணவில் இருந்து நீக்குவதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா கலப்படம், உணவு கலப்படம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதை வந்து ஒரு மூணு வகையாக சொல்கிறாங்க. இயற்கையாகவே கலப்பட பொருள் இருக்கும் ஒரு உணவில், இயற்கையாகவே எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு பொருள் இருக்கும், தெரியாமல் சேர்த்துடுறது, தெரியாமல் சேர்க்குறது. அடுத்தது இந்த தெரிஞ்சே சேர்க்குறது. அந்த தெரிஞ்சே சேர்க்குறாங்க பாருங்கள், அதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கலாம், அது கொஞ்சம் முக்கியம். தெரிந்தே சேர்க்கப்படும் கலப்பட பொருள் வேணும்னே சேர்ப்பாங்க. உணவு பொருள் பாதுகாப்பு பொருட்களான வினிகர், சிட்ரிக் அமிலம், சோடியம் பைகார்பனேட், பாலில் சேர்க்கப்படும் ஹைட்ரஜன், பாலில் என்ன சேர்க்குறாங்க பாருங்கள், பாலில் சேர்க்கப்படும் ஹைட்ரஜன் பெராக்சைடு, மாவு பொருள், அதுக்கப்புறம் வந்து உணவு நறுமண பொருட்கள், செயற்கை வேதிப்பொருட்கள், செயற்கை இனிப்பூட்டி பொருட்கள், உணவு சேர்க்கை பொருட்கள், இதெல்லாமே வந்து உணவு பாதுகாப்பு பொருட்கள். இந்த உணவு பாதுகாப்பு பொருட்களை தெரிஞ்சே தான் சேர்க்குறாங்க, ஆனால் இதெல்லாமே கலப்படம் தான். அடுத்தது வாழைப்பழம் மற்றும் மாம்பழத்தை பழுக்க வைப்பதற்கு பயன்படு பயன்படும் கால்சியம் கார்ப் கார்பைடு. வாழைப்பழம் மற்றும் மாம்பழங்களை பழுக்க வைக்க என்ன பயன்படுது அப்படின்னா கால்சியம் கார்பைட், கால்சியம் கார்பைட் அப்படின்ற வேதிப்பொருள் வந்து பயன்படுது. அதே மாதிரி பச்சை காய்கறிகள், பாகற்காய், பச்சை பட்டாணி போன்றவற்றில் பசுமை நிறம் வந்து கொடுப்பதற்காக காரிய உலோகம் வந்து கலந்த அங்கீகரிக்கப்படாத உணவு நிறமூட்டிகள் பயன்படுத்துகிறாங்க. அல்ல அந்த காய்கறிகள்லாம் க்ரீன் கலரில் இருந்தால் தானே நம்ம வாங்குவோம். பச்ச காய்கறி பச்சை கலராக இல்லைன்னா வாங்குவோமா? வாடி போயிருந்தா. அது பச்சை கலராக இருக்கிறதுக்காக அங்கீகரிக்கப்படாத உணவு நிறமூட்டிகள் சேர்க்குறாங்க. காரிய உலோகம் கலந்த அந்த நிறமூட்டிகளை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காய்கறியில் சேர்க்குறாங்க. ஓகே, அடுத்து இந்த ஆப்பிள், பேரிக்காய் போன்ற கனிகளின் மேலே பளபளப்பாக இருக்கிறதுக்காக தீங்கு விளைவிக்கும் செயற்கை மெழுகான செல்லாக் மற்றும் கார்னோபா அப்படின்ற மெழுகை சேர்க்குறாங்க. பளபளன்னு அந்த காய் ஆப்பிள் அதெல்லாம் இருக்கிறதுக்காக செல்லாக் அல்லது கார்னோபா அப்படின்ற மெழுகை வந்து மேலே வந்து சேர்க்குறாங்க. இப்போ என்னென்ன சேர்க்குறாங்க பாருங்கள். இதனால் பல நோய்கள் தான் வருது. அடுத்தது உண உணவு தர கட்டுப்பாடு.
உணவு தர கட்டுப்பாடு. ஓகே, நுகர்வோரை வந்து வியாபாரிகள் ஏ ஏமாற்றுவதிலிருந்து பாதுகாப்பதற்காக நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உணவு கலப்பட சட்டத்தை நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில், இது எக்ஸாமில் திரும்ப திரும்ப கேட்குறாங்க, நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் உணவு கலப்பட சட்டத்தை கொண்டு வந்தாங்க. நம்மளோட இந்திய கவர்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் உணவு கலப்பட சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கான விதிகள் ரூல்ஸ் வந்து அடுத்த வருஷமே கொண்டு வந்திருக்காங்க. உணவு கலப்பட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, அதற்கான விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து. உணவு பாதுகாப்ப பாதுகாத்தலை ஊக்குவிப்பதற்காக அதன் முன்னேற்றத்திற்காக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி உலக உணவு தினத்தன்று பண்ணை முதல் உண்ணும் வரை பாதுகாத்திடுவீர் உணவு அப்படின்ற ஒரு முழக்கம் எழுந்திருக்கு. தீம் அப்படின்னு சொல்லுவோம், கருப்பொருள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ன அப்படின்னா பண்ணை முதல் உண்ணும் வரை பாதுகாத்திடுவீர் உணவீர். ஸோ இப்போ நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணை முதல் அப்படின்ற மாதிரி ஒரு இதை தான் வந்து முழக்கத்தை தான் நம்ம மோடி வந்து சொல்கிறாரு பிரதமர். ஓகே, பண்ணை முதல் உண்ணும் வரை பாதுகாத்திடுவீர் உணவை அப்படின்ற ஒரு தீம் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உலக சுகாதார தினத்தன்று கடைபிடிக்கப்பட்ட ஒன்று. அடுத்தது நம் நாட்டில் உள்ள உணவு தர கட்டுப்பாட்டு நிறுவனம் ஐஎஸ்ஐ, அக்மார்க்கு, எஃபிஓ, அடுத்து எஃப்சிஐ போன்ற மற்றும் இதர சுகாதார துறைகள் நுகர்வோர் பயன்படுத்தும் பொருட்களுக்கு குறைந்தபட்ச தர நிர்ணயங்களை விதித்துள்ளது. குறைந்தபட்ச தர நிர்ணயங்கள் தான், குறைந்தபட்ச தர நிர்ணயங்களை விதித்துள்ளது. எஃப்சிஐ இந்திய உணவு கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு கீழ்கண்ட நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டது. எஃப்சிஐ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து. அதோட நோக்கம் என்னன்னு பாருங்கள். விவசாய பொருட்களுக்கு சரியான விலை கொடுத்து விவசாயிகளின் நலனை காப்பது, விவசாயிகளின் நலனை காப்பது, நாடு முழுவதும் உணவு தானியங்களை விநியோகம் செய்வது, தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய போதுமான அளவு உணவு தானியங்களை விநியோகம் செய்வது, போதுமான அளவு உணவு தானியங்களை விநியோகம் செய்வது மற்றும் தேவையான அளவு சேமித்து வைத்து உணவு பாதுகாப்பை நிலைநிறுத்துவது, ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. உணவு தானியங்களை நுகர்வோர் வாங்கும் விதத்தில் சந்தை விலையை ஒழுங்குபடுத்துவது. அதிகமான விலையில் மார்க்கெட்டில் விற்காம நம்மளால் எந்த விலைக்கு வாங்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி சந்தை விலையை ஒழுங்குபடுத்துவது. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த லெசனே அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஐஎஸ்ஐ அப்படின்றது வந்து ஐஎஸ்ஐ ஆனது பிஎஸ்ஐ பிஎஸ் பிஐஎஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ ஐஎஸ்ஐ தான் இப்போது. இதை என்ன சொ இது எதுக்காக அப்படின்னா தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யப்படுற அந்த மின் பொருட்களான சுவிட்சுகள், கேபிள் வயர்கள், நீர் சூடேற்றிகள், மின்சார மோட்டார் மின்சார மோட்டார் சமையலறையில் பயன்படுத்தப்படும் பொருட்களுக்கெல்லாம் ஐஎஸ்ஐ முத்திரை இல்லை அப்படின்னா பிஐஎஸ், இந்த ரெண்டு முத்திரைகள் வந்து பொறிக்கப்படுகிறது. ரெண்டு சேம் தான். அடுத்தது அக்மார் ஃபுல்லாக வந்து வேளாண் பொருட்களுக்கான தரக்குறியீடு. விவசாயம், கால்நடை உற்பத்தி பொருட்களான தானியங்கள், அத்தியாவசிய எண்ணெய்கள், பருப்பு வகை, தேன், வெண்ணெய் போன்றவற்றில் என்ன இருக்கும் அப்படின்னா அக்மார் இருக்கும், அக்மார்க் முத்திரை இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும். அடுத்தது எஃபிஓ, இது பார்த்திங்க அப்படின்னா கனி உற்பத்தி பொருட்கள் ஆணை. பழ உற்பத்தி பொருட்களான பழரசம், ஜாம்கள், ஜாஸ், பதப்படுத்தப்பட்ட கனிகள், காய்கறிகள், ஊறுகாய்கள், அதிலெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா என்ன முத்திரை இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முத்திரை வந்து இருக்கும். அடுத்தது உணவு தர உணவு இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம். ஸோ இதுதான் இந்த இது வந்து என்ன அப்படின்னா இந்திய உணவு பாதுகாப்பு இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் எஃப்எஸ்எஸ்ஏஐ. இது எதற்காக அப்படின்னா உணவுப் பொருட்கள் தான், முழுவதும் உணவுப் பொருட்கள் தான். உணவு பாதுகாப்பை கண்காணிப்பது மற்றும் ஒழுங்குபடுத்தலின் மூலம் பொதுமக்களின் சுகாதாரத்தை பாதுகாப்பது மற்றும் மேம்படுத்துவது இதோட பொறுப்பு. ஓகே, அடுத்து புக் பேக் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். மனித உடலின் சில தேவைகளை பூர்த்தி செய்ய குறைந்த அளவே தேவைப்படும் ஊட்டச்சத்து. குறைந்த அளவே இது போதுமானது. விட்டமின் விட்டமின்ஸ் வந்து குறைந்த அளவே போதுமானதான். சிட்ரஸ் வகை பழங்களை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் ஸ்கர்வி நோய் குணப்படுத்த முடியும் என்று கூறியவர் என்று கூறியவர் யார் அப்படின்னா option A James Lind. James Lind option A. வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கு போன்றவை முளை கட்டுவதை தடுக்கும் முறை கதிர்வீச்சு முறை. கதிர்வீச்சு முறை. மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்பட சட்டம் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர், அதுக்கான ரூல்ஸ் விதி தான் வந்து ஐம்பத்தி அஞ்சு. உணவு கெட்டு போவதற்கு காரணமான உள்காரணி அந்த நொதி அல்லது ஈரப்பதம். நொதி அல்லது ஈரப்பதம் ஆப்ஷன் சி. அடுத்தது பொறுத்துக. கால்சியம் கால்சியம் வந்து ஆஸ்டியோ போரோசிஸ். சோடியம் வந்து என்ஏ என்ஏ வந்து தசை பிடிப்பு தசை பிடிப்பு. பொட்டாசியம் தான் தசை சோர்வு. இரும்பு வந்து இரத்த சோகை, இரும்பு இரத்த சோகை. அயோடின் வந்து முன் கழுத்து கழலை, அயோடின் வந்து முன் கழுத்து கழலை. இந்த பொறுத்துக்க திரும்ப பார்க்கலாம். கால்சியம் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ், எல்லாமே குறைபாட்டு நோய் தான். அடுத்தது சோடியம் வந்து தசை பிடிப்பு, பொட்டாசியம் வந்து தசை சோர்வு. இதை நல்லா வித்தியாசத்தை பாருங்கள். தசை பிடிப்பு வந்து என்ஏ சோடியம், தசை சோர்வு கே பொட்டாசியம். அடுத்து இரும்பு இரத்த சோகை.
அடுத்தது குறைபாட்டு நோய் தான். அயோடின் குறைபாட்டினால முன் கழுத்து கழலை, காய்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, முன் கழுத்து கழலை ஏற்படும். ஓகே, அவ்வளோதான். ரொம்ப முக்கியமான ஒரு லெசன் இது. ஸோ சொன்ன வரையும் முக்கியமான எல்லாத்தையுமே நோட்ஸ் எடுத்து படித்து வச்சுக்கோங்க. Thank you.